மகளிர்களுக்காகவும் ஒசூர் மகளிர்கள் கொண்டாடுகிறோம்.
ஒசூரில் மகளிர் தின விழா கோலாகல கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மிடகரப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீதேவி மகளிர் தொண்டு நிறுவன தலைவர் திரு சபரீசன், திருமதி அபிராமி செயலாளர் இணைந்து நடத்திய மகளிர் தின விழாவில் மிடுகரப்பள்ளி மகளிர் தனலட்சுமி சங்கத்தின் தலைவி அம்பிகா மற்றும் ஜெயலட்சுமி மகளிர் சங்கத்தின் தலைவி பிரேமா ஆகியோர் தலைமையில் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. கூலி தொழிலாளர்களுக்கு நலவாரிய அட்டை மற்றும் படிக்கும் குழந்தைகளுக்கு விலையில்லாத பேனா, பென்சில், ஸ்கேல், லப்பர், சிறந்த மகளிருக்கு ஸ்ரீதேவி மகளிர் தொண்டு நிறுவனம் மூலமாக பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாமன்ற உறுப்பினருமான வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் ஆர். சென்னீரப்பா, ஓசூர் மாநகர சுகாதார குழு தலைவர் என்.எஸ். மாதேஸ்வரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் டாக்டர் எம். ராமச்சந்திரன், தோப்பையா, வெங்கடேஷ், மதன், பிஜேபி மேற்கு மாவட்ட தலைவர் எம். நாகராஜி, மகளிர் அணி மாவட்ட தலைவி பி. பி. மஞ்சுளா, மாவட்ட செயலாளர் பிரவீன், மாவட்ட பொருளாளர் சீனிவாசன், மத்திய மாவட்ட நலத்துறை பிரிவு மாவட்ட தலைவர் குமார், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தொழிற்சங்கம் சூரிய கணேசன், தேமுதிக ஓசூர் மாநகர மாவட்ட கழக துணைச் செயலாளர் எம். எம். வெங்கடேஷ், அதிமுக மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இறுதியாக நிகழ்ச்சியில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீதேவி மகளிர் தொண்டு நிறுவன தலைவர் ஸ்ரீ திரு சபரீசன் அவர்கள் செய்திருந்தார். இறுதியாக அந்த ஊர் பொதுமக்கள் திரு சபரீசன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். செய்தியாளர் செல்வ.
கமிஷனர் தான் இருக்காரு. அதே மாதிரி சப் கலெக்டர் இன்னைக்கு
அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும்
வன்கொடுமை நிறைய நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து நம்முடைய ஸ்ரீதேவிங்களா, ஸ்ரீதேவி மகளிர் தொண்டு நிறுவனம் சார்பாக கிராமங்கள் தோறும் போய் இந்த
அமெரிக்கால வந்து நியூயார்க்ல நெசவு தொழில் செஞ்சுட்டு இருக்க அந்த பெண்களுக்கு வந்து இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் சட்டங்கள் இல்லை. அதிக நேரம் வேலைக்கு போகணும், குறைவா சம்பளம் வாங்கணும்.
ஜெர்மனியை சேர்ந்தவர்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வாசிப்பு தன்மை உருவாக்கி கொடுங்க. காமிக்ஸ் புத்தகம், சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற புத்தகங்களை வாங்கி கொடுங்க. நியூஸ் பேப்பரை படிக்க வைங்க. அப்படி ஏதாவது ஒரு துண்டு பேப்பராவது படிச்சு பழகுனாதான் நமக்கு அந்த வாசிப்பு தன்மை வரும். அதுக்கு அடுத்தபடியாக பெண்களுக்கு வந்து பல்வேறு சலுகைகளை இந்த அரசாங்கம் தந்துருக்கு. இப்போ உங்களுக்கு உரிமை.
பெண்களும் ஆண்களுக்கு நிகராக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் படைத்த நம்முடைய இந்திய திருநாட்டிலே கலாச்சாரம் மிகுந்த ஒரு நாடு நம்முடைய பாரத நாடு. இன்றைய தினம் உண்மையாகவே பெருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்விலே இத்தனை தாய்மார்கள் கலந்து
பயனடைஞ்சிருக்கிறீங்களா?
திட்டமே என்னன்னு தெரியாது.
Wow, super. இல்லம்மா, நம்ம உலக